ஹாய் லே ஃபேமிலிஸ், நாங்கள் தான் உங்களோட லே கப்பிள்ஸ் Laksharul. இன்றைக்கி என்ன வீடியோ நம்ம பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வேலனோட பர்த்டேக்கு வந்த gift unboxing தான். எக்கச்சக்கமான gift வந்திருக்கு. ஸோ நிறைய பேர் gift கொடுத்துருக்காங்க, நிறைய பேர் கோல்டு போட்டிருக்காங்க, நிறைய பேர் காசு கொடுத்துருக்காங்க. யார் யார் என்னென்ன ட்ரெஸ்ஸு கொடுத்தான்னு தெரில, நம்ம
யாரு என்ன கொடுத்தானே தெரியல, போட்டோ வந்தாதான் தெரியும்.
தெரியும் மேபி சொல்கிறோம்.
தெரிஞ்சதை வச்சு கொஞ்சம் பார்ப்போம்.
ட்ரெஸ்ஸையும் காட்டியிருந்தோம். கோல்டு வீடியோ வந்து உங்களுக்கு தனியாக வரும். ஸோ நாங்கள் போட்ட கோல்டு, அப்புறம் அத்தை மாமா போட்ட கோல்டு, அப்புறம் அப்பா அம்மா வந்து ஒரு கோல்டு போட்டிருக்காங்க, அது எல்லாமே தனியாக ஒரு வீடியோவில் காட்டுறோம்.
அப்கமிங்ல வரும்.
ஸோ நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அப்படியே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. வீடியோக்குள்ளே போகலாம்.
போலாம்.
ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கிஃப்ட்டு, இது யார் வாங்கி கொடுத்தான்னு பார்த்தீங்கன்னா அக்காவும்
ஒளியலாம் வீடியோ எடு.
ராம் யோகா மகிழன்.
மகிழன் வாங்கி கொடுத்த கிஃப்ட்டு நீங்கள் பார்த்துருக்கீங்க. ஸோ அது வந்து
அதை பார்த்தது என் மகன் ரொம்ப ஹாப்பி. நல்லா விளையாண்டாங்க மாடியில வச்சு.
ஆமாம். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸு, மஞ்சுக்கு வந்து saree எடுத்து கொடுத்துருக்கோம்.
ட்ரெஸ்ஸு
நல்லாயிருக்கும் அந்த கலர் உங்களுக்கு.
கலர் நல்லா இருக்கும். இதை தச்சு ஒரு ஃபங்க்ஷனுக்கு வேர் பண்ணுவோம்.
ஓகே,
இது வந்து மாமாவுக்கு எடுத்து கொடுத்த வேட்டி சட்டை, ஒயிட் சட்டை, வேஷ்டி. இப்போ என் வீட்டுக்கார் வந்து ஸ்மார்ட்டாக மாறிட்டாரு. பேண்ட் சட்டெல்லாம் போட ஆரம்பிச்சாரு. வேஷ்டியெல்லாம் கொஞ்சம் நம்ம மூடி வச்சிருவோம்.
மாட்டிட்டீங்க நீங்கள்.
ஆமாம், மாற்றியாச்சு.
ஸோ இது வந்து வேலனுக்கு எடுத்து கொடுத்த ட்ரெஸ்ஸு. இது வந்து கோட் மாடல் அண்ட் டவுசர் வச்சு வச்சுருக்காங்க. அடுத்து வந்து இது முடியுங்கம்மா. அப்புறம் வயசுக்கு வந்து எடுத்து கொடுத்துருக்காங்க. இது என்னது?
இது வந்து சுடிதார். அவ ஷால் வச்சு தான் கேட்டா.
அப்படியா? ஓகே,
வீடியோல போட்டிருந்தாங்கல்ல காமிச்சோம்.
வீடியோல வந்திருக்கோம். ஷால் வச்சு
ஓகே ஓகே,
அது
தான் கேட்டா, அதனால ஷால் வச்சு இப்போ இதை போடணுங்கிறா.
சுடிதார்.
அது பெரிய சைஸா இருக்கு, அதனால புடிச்சிட்டு போடுவோம்னா கேட்க மாட்டேங்கிறா.
சரி ஓகே, இருக்கட்டும்.
அது அப்புறமா போட்டுக்கலாம்.
கொடுங்க, அப்படியே உள்ள வைங்க.
கட் பண்ணிரு, கட். இதை பெரிய கிஃப்ட் ஒன்று பிரிக்க போறோம்.
இது வந்து நம்மளோட கிஃப்ட், நம்ம வீடியோலையுமே காட்டவே இல்லை என்ன கிஃப்ட்டுன்னு.
என்னன்னே இது யாருக்குமே தெரியல.
இந்த வண்டி தான், வண்டி தான் உனக்கும்.
வண்டியா?
பாருங்க,
ஆமா, கார் மாதிரி இருக்கும்.
என் மக எனக்கே தெரியாம நைட்டு போய் இது ஒரு பக்கம் கிழிச்சு வச்சிருக்கா.
தெரிஞ்சது அந்த
நான் வந்து எடுக்கக்கூடாது, அப்புறமா பாப்போம்டா அப்படின்னு சொன்னேன்.
ஏதாவது பை இருந்தால் பைக்குள்ள வச்சுக்கலாம் கிஃப்ட் எல்லாம்.
சும்மா கீழே போடு.
அது ஒட்டுச்சு அந்த பிள்ளை எவ்வளோ நேரம் ஒட்டிடுச்சு தெரியுமா?
ஐயோ
அதை அந்த மேலே உள்ளது அருளே, அந்த பேரை மேலே கிழிஞ்சிருச்சு பாரு. அது மதை மட்டும் பீங்க
அம்மா உள்ள என்ன இருக்குப்பா?
உள்ள வாயிரும்.
உள்ளே உனக்கு பூச்சாண்டி இருக்கு.
தெரியல.
உள்ள இல்ல.
கத்திரிக்கோல் இல்லையே.
கட் பண்ணிடு, கட் பண்ணு.
அது அப்படியே ஒரு சைடு ஒட்டி இருக்குமே, அப்படியே தூக்குங்க.
பெருசு.
ஆத்தி பித்தி என்னது இது?
தட்டு.
What a miracle. வண்டி
இந்த வண்டி வாங்கினது என் மகனுக்கு கூட. அந்த இது எடுங்க மூடி.
இது ஃபிட் பண்ணியே நாங்கள் வாங்கிட்டோம்.
வண்டிடா
நீங்கள் ஃபிட் பண்ண உங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லி.
ஃபிட் பண்ணிட்டீங்களா அங்கேயே?
ஆமாம், அதனால் இது மட்டும் ஃபிட் பண்ணி வாங்கி.
ஆமாம், அங்கேயே ஃபிட் பண்ணி பாக்ஸ் போட்டு
இதுக்கு வந்து
அவனுக்கு இது
என்னம்மா
பேட்ரி போடணும்.
கரெக்டாக இருக்கும்.
எங்கே போடணும்? இந்த கீழே போடணும்.
கீழே போடணும்.
இந்த ஸ்டேரிங்
இது வீடியோ நாங்களும் காட்டினாரு.
இதுலேயே போடணும்.
அம்மா, அங்க பாருமா.
என்னதுமா?
இது என்ன?
கரெக்டா இருக்கும் அவனுக்கு வண்டி.
இது கரெக்டாக இருக்கும்.
தர்சா ஓட்டு.
மெதுவா மெதுவா உட்காரு.
உட்காரு.
இது.
அது இது எல்லாம் ஓட்டலாம்.
ஆ ஓட்டு.
இது ரெண்டு அப்பா வாங்கினதாண்டா, ராமப்பா வாங்கினது இது.
ராமப்பா வாங்கினது, லட்சப்பா வாங்கினது.
ஆமாம்,
ஆமாம். அடுத்து இந்த இது இது யார் கொடுத்த கிஃப்ட்டு?
ஓகே, அடுத்து பார்ப்போம். இது வந்து நம்ம உரக்கடை இரும்பு கடை வயலுகடா அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருக்காங்க.
பசங்க வாங்கி கொடுத்தாரு.
பயலுகடா.
பசங்க கடைசியில வந்தாங்களா அவங்க எல்லாரும்
என்ன இருக்கும்?
தெரியலம்மா, பார்த்தாதாம்மா போடணும்.
உரக்கடையில இருக்க அன்னைங்க எல்லாரும் வந்து
மாடு இருக்கும்.
மாடு இருக்குமா?
மாடு, அவனுக்கு மாடு தான்.
தெரியலையம்மா.
3000 மதிப்புள்ள கிஃப்ட் தான் இது. வந்து நம்ம டிரைவர் கௌதம் சொன்னாரு 3000.
என்ன இங்கே இந்த ஊரில் என்னடா இருக்கு கீரமலத்தில் 3000 ரூபாய்க்கு?
அதான் தெரியலையே.
ஊக்கு இருந்துச்சு எங்க
இருதர்சா
தசை தள்ளுமா.
டெடி பேர் வாங்கியிருக்காங்க 3000.
3000.
என்னிட போய் சொல்லிட்டான் பாருங்க அவன். சூப்பரா இருக்கு.
சிவப்பு கலர்
நல்லா இருக்கு.
சிவப்பு கலர் ஹார்ட் வச்ச மாதிரி
ஆ
அவனை கொடுத்துருங்க.
சூப்பர்.
ஒன்று ஒன்றா பிடிங்கி பிடிங்கி கொடுத்துருங்க.
அவனுக்கு கொடுத்துருங்க ஒன்று ஒன்றா. நெக்ஸ்ட் இது வந்து யார் வாங்கினதுன்னா happy birthday bro Rakesh. Rakesh எங்க ஈஸ்வரியத்தை பையன் வாங்கி கொடுத்துருக்காங்க.
அப்படியா?
அந்த மாமா ராகேஷ் மாமா வந்தாங்க.
ஈஸ்வர அத்தை மாமா ராகேஷ். தசா சத்தம் போடாமல் இரு, சத்தம் போடாத.
ராகேஷ் தான் வரல,
அவனுக்கு உடம்பு சரியில்லையா?
உடம்பு சரியில்லையாமா.
நான் கேட்டேன், அத்தைகிட்ட கேட்டேன், உடம்பு சரியில்லை.
ட்ரெஸ்ஸா இல்லை வேலா?
ட்ரெஸ்ஸா விளையாட்டு ஆடுது. ஆனா வேல் மாதிரி இருக்கு.
மாடு.
வேலனுக்கு வேல் போட்டதே வந்திருக்கு.
வாவ்,
முருகன் போட்ட
ஏ தள்ளுறா,
தர்ஷா தள்ளுமா.
தள்ளுங்க தர்சா.
ஆ சூப்பராக இருக்கு.
வேலனுக்கு முருகரே வந்திருக்கு.
ஏ நல்லா
சூப்பரா இருக்கு.
செம நல்லா இருக்கு.
இருக்கு இது.
எதிர்பார்க்கல இது.
அப்படியே மாட்டிடு வீட்டில்.
மாடியில மாட்டிடுவோமா?
மாடியில் காற்றுல விழுந்துடும். இங்கே ரூம்லேயே மாட்டு, நல்லா இருக்கு பார்க்க.
ரூம்ல மாட்டிருங்க, இல்லாட்டி ஹாலில் மாட்டிருங்க.
இல்லைன்னா இங்க ரூம்ல மாட்டுவோம்.
மூடி வச்சிடவா? நானே வச்சுக்கிறேன்.
இந்த வேல் போட்டு அழகா இருக்கு. நான் சவுண்டு கேட்கவும் விளையாட்டு ஜாமான்னு நினைச்சேன்.
அந்த பாக்ஸு கீழே இறங்கி
பட் ஆனா ராயல் மாமா பாப்பா அம்மான்னு சொல்லுவோம்.
ஓகே.
இங்க கொடிக்கரம்பையில ராயல் சூப்பர் மார்க்கெட் வச்சிருக்காங்க.
ஆமாம்,
மாமா தான் வீட்டுக்கு வந்தார்ல, அவர் தானே வீட்டு
அவர்தான்
அது எனக்கு தெரியல.
மாடியில் ஏறினாலும் இன்னைக்கு
இப்ப வந்தாங்கல்ல சென்ட்ரிங்
ஆமாம் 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 ஆமாம்
அவங்க
அந்த
ஆமாம்.
தான் ஓனர்
மாமா. அவர் ஊர்ல சிங்கப்பூர்ல இருந்து வரும்போது, சிங்கப்பூரா துபாய் குவைத்துல இருக்காரு.
Okay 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 okay.
வீட்டில்.
அங்க இருந்து வரும்போது அவங்க பையனுக்காண்டி வாங்கிட்டு வந்திருக்காரு. நாங்க எங்க வீட்டுக்காரர் இதை கிஃப்ட் பண்ணி கொடுத்துருந்தாரு. என் மக கொடுத்துட்டா. இதை வந்து புல்ரோசர் சூப்பரா இருக்கும். அது வந்து லைட் எரியும். என் மகன் இதை தூக்கிட்டே திரியிறான்.
இது வண்டியா?
இது வந்து மாட்டணுமா?
மாட்டேன்.
இது ரெண்டையும் மாட்டணும். மாட்டினோம்னா லைட் எரியும் முன்னாடி. இதுல எரியும் பாருங்க.
இது மேலே மாட்டணும்,
காட்டு.
சூப்பராக இருக்கும். மாட்டுங்க,
ம்.
அழகா இருக்கும். அது
ஓப்பன் பண்ணியே இருக்கிறது.
இது வந்து எங்க மக கொடுத்தது, மூத்த மக கொடுத்தது மிதுனா.
மூத்த மகள்.
அது என் மக ஆர்வம் தாங்காம என் மகளும் எங்க வீட்டுக்காரரும் இதை ஓப்பன் பண்ணிட்டா மாடியிலே வச்சு.
சரி சரி.
2 கிஃப்ட்டு கொடுத்துருக்காவ. ஒரு புல்ரோசர், அவங்க தம்பிக்கு புல்ரோசரும் ஒரு காரும்.
ரிமோட் காரு
நீங்க பார்த்துருப்பீங்க மிதுனாவை அந்த வீடியோல.
தெரியும். வயசு மாதிரியே ஒரு பாப்பா இருப்பான்.
ஒரு வயசு மாதிரியே இருப்பா, ரோஸ் கலர் கேம் போட்டிருந்தா அவ. 2 கொடுத்தா. ஒரு ட்ரெஸ் ஒன்று கொடுத்தாங்க அப்பத்தாவும் தாத்தாவும்.
அதையும் காட்டுறோம்.
அதை அப்புறம் காமிக்கிறோம் ட்ரெஸ் தனியா.
அந்த டப்பாக்குள்ள போட்டுருங்க.
அவங்க அப்பத்தாவும் தாத்தாவும் கொடுத்தாங்க. கொடுத்தான்னு தெரியல, நேமும் எழுதல, யார்கிட்ட இருந்து நான் வாங்கினேன்னு எனக்கு இன்னும் தெரியல. அது ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம்.
கவனமா.
ஃபோட்டோ வந்தாதான் தெரியும். ஃபோட்டோ வரல, வீடியோல அவ்வளவா எடுக்கல. நாங்க வந்தது போனது மட்டும் தான் இருக்கு. ஏன்னா ஆள் நிறையா வந்ததுனால எல்லாத்தையும் கவர் பண்ண முடியல.
ஹெலிகாப்டர்.
இல்லை, எல்லாரும் வீடியோ எடுக்கணும்ல.
ஹெலிகாப்டர்
ஏன் எடுக்கலன்னா அவங்களாம் வீடியோ
ஒரு சில பேர் வந்து வீடியோ
வீடியோ விரும்ப
கூச்சப்படுவாங்க.
வேண்டாமாங்க, அதனால.
மாட்டாங்க.
அதனால தான் வீடியோ எடுக்கல யாரையுமே. நம்ம ஃபேமிலியை மட்டும் தான் வீடியோ எடுத்திருக்கோம்.
இதனால எதுவும் வீட்டுல பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு. இவனுக்கு தான் ஒரே குஷி.
ஏய் தர்சா கத்தாதடா.
பெருசா நீ கத்தாத, மாப்பிள்ளை எந்திரிச்சிருவான்.
தம்பி தூங்குறான், மாப்பிள்ளை எந்திரிச்சு.
இரு, எந்திரிச்சானா உன்னை விளையாட விட மாட்டான்.
எல்லாம் விளையாடுற பொருளாக தான் வந்திருக்கு. என்ன
சின்ன பிள்ளை தானே.
இரு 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 இருங்க இருங்க.
இன்னும் இதெல்லாம் பத்திரம் பண்ணுறதுக்கு ஒரு
இதுவும் சுவிட்சு போடுறது தான். தான் சிவப்பு கலர்ல இருக்கு. வாவ், இது ஏன்னா யார் வாங்கி கொடுத்தான்னு தெரியலையே.
தெரியல. மேபி வாங்கி கொடுத்தவங்க வீடியோ பார்த்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க.
பாத்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. கோச்சுக்கிறாதிய பேர் சொல்லலைன்னு தெரியல எங்களுக்கு.
இதை பாப்பா தர்ஷா ஆஃப் பண்ணிருமா.
சவுண்டு கேட்கறதுனால பாப்பா வாங்கின கிஃப்ட். நான் கிஃப்ட் கொடுத்தே ஆவேன்னு சொன்னா, நாங்க பட்டுக்கோட்டையில தேடி பேராவூரணி சோழன்ல தேடி எங்கேயுமே கிடைக்காம
ஏய் எங்க வாங்கினது எப்பனா?
அறந்தாங்கி மாருதியில போய் வாங்கினோம். புது கடையில போய் வாங்கினோம்.
வாவ்,
அவ கோழியா தேடிக்கிருந்தா கோழி கிடைக்கல, அதனால அவ வாத்து வாங்கிட்டா.
தம்பி அவன் தம்பிக்கு பிடிச்சது. Super super.
இது வந்து பாரு,
இரா தாச இரா இரா.
இரு இரு இருமா இருமா.
இரு இரு, இது வந்து ஆடும் அப்படியே.
கீழே வை கீழே வை.
கீழே வை, கீழே வச்சு காட்டு அப்பாட்ட. ஆடும் இது நல்லா இருக்கும். இது அதையும் இதையும் விளையாடுவோம்.
நல்லா. அங்க வச்சிரு அங்க வச்சிரு அம்மே.
அங்க வச்சிரு, அவ்வளவுதான், ஆஃப் பண்ணிடு.
ஆஃப் பண்ணி.
இது வந்து நம்ம கடைக்கு எதிர்த்தாப்புல உள்ள சொந்தக்காரங்க தான் எலக்ட்ரிஷியன் கடை வச்சிருக்காங்க, சசி எலக்ட்ரிக்கல்னு சொல்லிட்டு. குமார் அண்ணே சசி அக்கா அண்ணி வந்து கொடுத்துட்டு போனாங்க. உள்ள என்ன இருக்குன்னு பாப்போமா?
இந்தாங்க இந்தாங்க.
இது வந்து இது என்ன அழகு
அழகு பொருள் தான் அது.
ராதே கிருஷ்ணன்.
பொருள், அது மாதிரி வாங்கி கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்கு, ஸ்டோன் வச்சு. இதையும் முன்னாடி ஹாலில் மாட்டிடலாம், அழகா இருக்கும்.
அல்ல மாட்டினா அழகா இருக்கும்.
கிஃப்ட் கொடுக்கணும்னு ஒரு ஆர்வ கோளாறுல எதை எதை கொடுக்கணும்னு தெரியல. பால் டப்பா நான் அவனுக்கு தண்ணி குடிக்க வாங்கினேன். இதை நீ கிஃப்ட் பண்ணி கொடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டா. இங்க பாருங்க எப்படி கிஃப்ட் பண்ணியிருக்கோம்.
சின்ன பால் டப்பா தான். பட் ஆனா வயசு இல்லை, வயசு தான் இதை கிஃப்ட் பண்ணி கொடுத்தா.
வாவ்.
ஆனா சுதா அக்கா மாமாவோட அண்ணன் வயசு கொடுத்தாங்க. சுதா அக்கா வைகோ தாத்தா அவங்க மக. வைகோ தாத்தா பார்த்துருப்பீங்களா தெரியும்.
அந்தமான்ல இருக்காங்களா அவங்க தானே?
அந்தமான்ல இருக்காங்க அவங்க, இப்போ லீவுக்கு இங்கே வந்திருக்காங்க. இது ஏதோ ஃப்ரேமு கண்ணாடி பத்திரமா வையினாங்க.
ஆமா, இதான் ஃபர்ஸ்ட் கீழே வந்துச்சு இது.
அதான் என்னன்னு தெரியல, ரூம்குள்ள இருந்துச்சு.
ஆமா, இங்க ரூம்ல இருந்துச்சு.
ஏய் சத்தமடா தர்சா,
சரி, அமைதியா ரம்மு.
அமைதியா பேசு, உனக்குள்ளேயே பேசிக்க.
ஏ
ஐயோ போட்டோவெல்லாம் போட்டு கொடுத்துருக்காங்கப்பா.
செமையா இருக்குமா?
போட்டோ எது
எடுத்து இன்ஸ்டால
போட்டோ நைட்டு ஒண்ணு அனுப்புன இன்ஸ்டால எடுத்திருப்பாங்க போல.
நல்லா இருக்குல்ல? இது இதுவும் மாட்டிக்கலாம்.
அழகா இருக்கு தம்பி போட்டோலாம் போட்டு இன்ஸ்டால தான் இதை
ஏய் தள்ளுறா,
பேச தள்ளு.
எடுத்திருக்காங்க. அழகா பண்ணியிருக்காங்க, புதுசா இருக்கு.
நல்லா இருக்கு.
எடுத்து உடனே பண்ணியிருக்காங்களே, பரவாயில்லையே.
நல்லா இருக்குமா? செம.
சூப்பரா இருக்கு.
இந்தாங்க, இந்த பத்திரமா வச்சுக்கோங்க.
இதை வச்சிருப்பேன் உள்ள.
அந்த இருங்க, அந்த பாக்ஸ்.
இல்லடா
இது வந்து நம்ம பட்டுக்கோட்டை சித்தி வேலனுக்கு முக்கியமான ஆச்சி வாங்கிட்டு வந்தது இது.
ஸோ இது வந்து
இது நாங்கள் பார்த்தோம் குறிஞ்சி ஷாப்பிங்ல. பட் என் மக திட்டு, நான் இதையே பாரு எனக்கு எதுவும் வாங்கி தராதுன்னு வாங்காம வந்துட்டோம். பட் அவங்க வாங்கிட்டு வந்திருக்காங்க. இது வந்து வேலனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கு. இந்த சேர் அவன் உட்கார்றதுக்கு கரெக்டாக இருக்கு.
எஸ்,
நம்ம தண்ணி வைக்கலாம் கரெக்டாக இருக்கும். கீழே விழுக மாட்டான். நம்ம இப்படி வச்சு சாப்பாடு கொடுக்கறதுக்கு நீட்டாக இருக்கும்.
ஆமாம்,
இது நல்லா அழகா இருக்கு, சின்னமா அழகா.
பெருமாள் சித்தப்பா, ஜோதி சித்தி.
பெருமாள் சபா, ஜோதி, மஞ்சு, சக்தி அஜித்
ஜோதி.
ஆமா, அவங்க வாங்கி கொடுத்த
பட்டுக்கோட்டையில இருக்காங்க அவங்க.
ஆமாம்.
பட்டுக்கோட்டையில இருக்கிறவங்க.
ஸோ அடுத்து வந்து ட்ரெஸ்ஸு தான் நிறைய வந்திருக்கு.
ஏகப்பட்ட ட்ரெஸ்.
நிறையா இருக்கு. அது யார் யார் என்னென்ன எடுத்து கொடுத்தாங்கன்னு தெரியல.
தெரியல.
நீங்க வீடியோ பாக்குறவங்க ட்ரெஸ்ஸை பாருங்க.
ட்ரெஸ்ஸை பாருங்க,
நீங்க பாத்தீங்கன்னா நான் தான் இதை எடுத்தேன்னு சொல்லி கமெண்ட் பண்ணிருங்க.
ஆமாம், இந்த ட்ரெஸ் நான்
வீடியோ பார்த்தா.
வீடியோ பாக்குறவங்க
இந்த ட்ரெஸ் வந்து நாங்கள் எடுத்தது. மேக்ஸிமம் வீடியோவில் தெரியும் நினைக்கிறேன்.
இரு இரு, ஓகே. ஆ,
பார்த்துருப்பீங்க.
ஆமாம், மேக்ஸிமம் வீடியோவில் காமிச்சிருப்போம். பெல்ட் மாடல் இது.
சட்டை ட்ரௌசர் பெல்ட் மாடல் பார்த்தேன்.
இந்த பெல்ட் போட்டு போட்டால் சூப்பராக இருக்குது. நாங்கள் எடுத்த ட்ரெஸ்ஸு. ஓகேவா? அடுத்து
தாய் மாமன்,
தாய் மாமன்,
ஆமாம்,
இரண்டாம் தாய் மாமன்
இரண்டாம் தாய் மாமன். இது வந்து தமிழ் அண்ணன் எடுத்துட்டு வந்தது.
இது ராம எடுத்ததா?
இல்ல ராம் எடுத்தது பார்த்தாச்சு.
காமிச்சாச்சு.
இது வந்து தமிழ் அண்ணன் சொல்லிட்டு கொடிக்கிரம்பில ஒருத்தவங்க இருக்காங்க, அந்த அண்ணன் எடுத்துட்டு வந்தது. அதுல அவங்க எழுதியிருக்காங்க பாசமுடன் தமிழரசன் கவிதா கீரமங்கலம் அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருக்காங்க.
ஸோ அதனால் பிரச்சனை இல்லை.
கோட் சூட், அதனால தெரியுது யார் எடுத்து கொடுத்தான்னு.
இதுதான் கோட் சூட்டு தான்.
மத்தவங்களாம் எழுதாம கொடுத்துட்டாங்க. கட் பண்ணிருங்க.
இதில் வந்து இந்த மாதிரி
இது யாரு எடுத்தான்னு தெரியல. பட் ஏகேல இருந்து வந்திருக்கு. யாரும் கோச்சுக்கிறாதீங்க. ஆனா ட்ரெஸ்ஸு சூப்பரா இருக்கு. எல்லாமே ட்ரௌசரு ஆஃப் ஹேண்டு இந்த மாதிரி எடுத்திருக்கீங்க.
அவன் போட்டிருந்த டவுசர் தானே தெரியும் போடுறாங்க.
அவனுக்கு இந்த மாதிரி தான் நல்லா இருக்கு. இன்னைக்கு கூட போட்டிருந்தான் எனக்கு.
நல்லா இருக்கு. சூப்பரா இருந்துச்சு இன்னைக்கு எடுத்தது.
இது யாரும் கொடுத்தது ஞாபகம் இல்லையா உனக்கு?
இது வந்து காசி எண்ணெய் கொடுத்தாங்க. கொடிக்கிரம்பில காசி எண்ணெய்ன்னு சொல்லிட்டு ஒரு அண்ணே, அவங்க தான் 5 ஸ்டார்ல இருந்து பை கொடுத்தாங்க.
ம்,
இது ட்ரௌசர் சட்டை சூப்பரா இருக்கு, பனியன் மாடல். இதெல்லாம் அரிக்காது, நல்லா போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து இது வந்து ஏகேல இருந்து தான் வந்திருக்கு. பட் யார் எடுத்து கொடுத்தான்னு தெரியல.
தெரியல.
கோட் செட் மாடல் சூப்பரா இருக்கு.
என்ன ஏகேலேருந்தே வருது?
ஆனா யார் எடுத்து கொடுத்தான்னு தெரியல. ஒண்ணு வந்து மிருதுளா, இது வந்து நம்ம மிருதுளா சித்தி எடுத்து கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க தான் ஏகே பை கொடுத்தாங்க நம்ம மாரிப்பு தாத்தா.
நல்லா இருக்குல்ல?
ஆனா தெரியல, கேட்டுக்கிறோம் அவங்ககிட்ட. நல்லா இருக்கு. ஆனா ரெண்டும் ஒரே கலரா கிளாத்து சூப்பரா இருக்கு.
ஆனா நல்லா கலர் சூப்பரா இருக்கு.
ஏகேல தான் எடுத்திருக்காங்க.
பாப்கார்ன் கிளாத் தான் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
ஆமாம்,
இது வந்து எங்க ரேணத்தை மாமாவோட சித்தி ரேணத்தை எடுத்து கொடுத்தாங்க. இந்த ரெண்டு ட்ரெஸ்ஸுமே ராகுல் ரேணத்தை வந்திருந்தாங்க. இது ரெண்டுமே அவங்க தான் எடுத்து கொடுத்துருந்தாங்க. இது வந்து யார் எடுத்து கொடுத்தான்னு தெரியல.
குர்தா மாடல்ன கலரும் நல்லா இருக்கு.
குர்தா மாடல்ல எடுத்து கொடுத்துருக்காங்க. கலர் நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
குர்தா மாடல்ல குர்தா தான் அது.
குர்தா தானே அது?
குர்தா தான்
நல்லா இருக்கு கலர். அவனுக்கு நல்லா இருக்கும், கருப்பா இருக்கனால.
2 வயசு வரைக்கும் போட்டுக்கலாமா?
2 வயசுக்கு அப்புறம், 1 வயசுக்கு அப்புறம் போடலாம். 2 வயசு. இது ஸ்ரீதேவில எடுத்திருக்காங்க. யார் எடுத்தான்னு தெரியல.
பேர் இல்ல, பையிலையும் பேர் இல்ல.
சத்தியன் எல்லாம் ட்ரெஸ் கொடுத்தாங்க. யார் யாரு என்னென்ன ட்ரெஸ் கொடுத்தாங்கன்னு தெரியல.
தெரியல.
ஆனா ஆளுங்க ட்ரெஸ் கொடுத்தது மட்டும் தெரியும். அதை போட்டோவை பார்த்துட்டு பாத்துக்குருவோம்.
அது தெரியாதுல்ல, நிறைய பேர் வந்தா தெரியாது.
ஆல்பம் வருதா?
போட்டோ பையோட
ஆல்பம் போட்டோ அடிச்சு வந்தா இது வந்து இந்த எகுத்த வீட்டுல ஆட்டோக்கார் ஒருத்தவங்க இப்ப கொடிக்காரம்பில இருக்காங்க. அவங்க எடுத்து கொடுத்த இது ட்ரௌசர் ஒண்ணு என் மயன் போட்டுட்டான், பனியன் மட்டும் போடல. 200 ரூபா காசு வச்சு இந்த ட்ரெஸ் கொடுத்தாங்க.
சூப்பர்.
இந்த ட்ரெஸ் வந்து வீட்டுக்காரர், இந்த வீடு வாங்கினோம்ல கொடிக்காரம்பில, அந்த வீட்டுக்கார பாட்டி வந்து ஒரு ட்ரெஸ்ஸு 100 ரூபா காசு வச்சு கொடுத்துட்டு போனாங்க.
ம் நல்லா இருக்குமா?
நல்லா இருக்கு எல்லாம் போடுறது.
எல்லாமே வீட்டுக்கு போட்டுக்கிறதுக்கு இதுதான் இப்ப அவனுக்கு யூஸா இருக்கு.
இதான் யூஸ்ஃபுல்.
இதான் யூஸ் எப்போதுமே. இங்க மட்டும் இல்ல, எங்க போனாலும் இதை தான் போடுற மாதிரி இருக்கும்.
இந்த இதை போட்டு இதுதான் அவங்க அப்பத்தாவும் தாத்தாவும் எடுத்து கொடுத்த ட்ரெஸ். பொம்மை மாடல்ல பொம்மை வச்சு எடுத்து கொடுத்தது.
காட்டுங்க, நல்லா இருக்கு. எங்க அப்பா
பனியன் மாதிரி.
காளிஸ் மாமாவோட அப்பா அம்மா
இதே மாதிரி தான் எடுத்து
அப்பாவும் அம்மாவும் வீடியோல பார்த்துருப்பீங்க அவங்க.
வீடியோல இருந்திருப்பாங்க, பார்த்துருப்பாங்க.
இது வந்து நம்ம லட்சுமி அக்கா எடுத்து கொடுத்தது. ஜெகன் மாமா ஜக்குபாய் அவங்க வீட்டுல இருந்து ட்ரெஸ் எடுத்து கொடுத்தது.
ஜக்குபாய் வீட்டுல இருந்து வந்தது
கோட்டு ட்ரௌசர் மாடல் நல்லா இருக்கு.
டவுசர்.
அவங்க ட்ரெஸ் மட்டும் தெரியும்.
சூப்பரா இருக்கு.
ஏன்னா காலையில அவங்க ஃபங்க்ஷன் போகும்போது ட்ரெஸ்ஸை பார்த்தேன், அதனால தெரியலன்னா அதுவும் தெரியாது. இது வந்து my dad and my mother எடுத்து கொடுத்த ட்ரெஸ். இதுதான் நான் பர்கர்
அப்பா அம்மா எடுத்து கொடுத்த ட்ரெஸ் இது வந்து எங்க வீடியோல நாங்க தெளிவா காமிச்சிருப்போம் போடும் போது.
காமிச்சு போட்டிருப்பீங்க, போட்டிருந்தாங்க.
3 பேருமே ஒண்ணு போல போட்டிருந்தாங்க.
ஆமா, இது வந்து நான் சிம்பிளாவும் இல்லாம கிராண்டாவும் இல்லாம
நல்லா இருந்துச்சு. நீ எடுக்கும் போது உனக்கு கொஞ்சம் ஜிகுனா கூட எடுத்தேன்னு வச்சுக்க,
அது இருந்துச்சு தான். நான் தான் வெயிட்டா இருக்கு போட மாட்டான்னு சொல்லிட்டு
அதுதான் பிறந்த நாளுக்கு சூப்பரா இருந்திருக்கும்.
மகிழனோட பர்த்டேக்கு இதே மாதிரி, ஆனால் சிக்கனா இல்லை, அவ்வளோதான் டிஃப்ரெண்ட்.
இந்த இது இருந்துச்சு. இங்க இந்த இதெல்லாம் இருக்கும் பாசியெல்லாம்.
அது இருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும்.
அது பார்த்தேன், அது நான் வேணான்னு சொல்லிட்டு தான் இப்படி சிம்பிளா எடுத்துட்டோம்.
இது அப்பா அம்மா எடுத்த ட்ரெஸ்ஸு எல்லாம் 3 பேருக்குமே ஒரே மாதிரி இருந்துச்சு.
ஒரே மாதிரி இருந்துச்சு.
அன்னைக்கு
ஆனா இது கொஞ்சம் கலர் வேற இருந்தாலும் பார்க்கும்போது ஒரே
கலர் ஒரே
பார்க்கும்
மாதிரி இருந்துச்சு.
மாதிரி இருந்துச்சு.
போது ஒன்று போல இருந்துச்சு.
இதுதான் நாங்க எடுத்த, நானும் எங்க ஹஸ்பண்டும் எடுத்த ட்ரெஸ்.
ஒரு தாயும் தகப்பனும் பிள்ளைக்கு எடுத்த ட்ரெஸ்ஸை பாருங்க, பிறந்த நாள்
அவன் போட, அவ அம்மா வந்து அவளை கிராண்டா எடுத்துருச்சு.
வேண்டாம் எடுத்ததுனால ஓகே.
அதனால நான் சிம்பிளா எடுத்துட்டேன். இதுவே 800 ரூபா வந்துருச்சுடா.
800 ரூபா தானே வந்துச்சு.
இல்ல சொல்றேன், நீ சிம்பிளான்னு சொல்றீல்ல, அதுக்கு சொல்றேன்.
நான்லாம் சும்மா.
இது நல்லா இருக்கு.
ஆனா டவுசர் நல்லா இருக்கு அவனுக்கு,
ஆமா, அழகா இருக்கு.
இது போட்டிருந்தா நான் கொஞ்சம் பெருசா எடுத்துட்டேன், சைஸ் கொஞ்சம் சின்னமா எடுத்திருக்கலாம்,
அவனுக்கு நல்லா இருக்கு.
வச்சு போட்டுக்கலாமா?
வச்சு போட்டுக்கலாம். இதையும் போட்டு போட்டோ எடுத்துட்டான் அவன்.
வளர தானே போறேன்.
எடுத்தாச்சா?
எடுத்துட்டான். இதுல வந்து ட்ரெஸ் இருக்காது, ஏன்னா இது நேத்து போட்டுட்டோம்.
ஆமா,
நைட்டு போட்ட சிவரஞ்சனி போட்டது, ரஞ்சனி மணி அவங்க எடுத்து கொடுத்த ட்ரெஸ்ஸு.
ரஞ்சினி வந்து அப்பதான் வந்தா, பிச்சைதாதா ஒய்ஃபு, அவங்க எடுத்து கொடுத்தது. இது வந்து அது போட்டுட்டான் நேத்து நைட்டே.
நேத்து நல்லா இருந்துச்சு, கரெக்டா இருந்துச்சுண்ணே.
கரெக்டா குளிச்சோடனே வந்தா கரெக்டா ட்ரெஸ்ஸும் சின்னமா இருந்துச்சு, போட்டாச்சு.
இது யார் எடுத்தது?
இது வந்து அருளண்ணியோட அப்பாவும்
எங்க அப்பா
நானே பார்க்கலையோ அன்னைக்கு.
நீ பார்க்கல, நாங்க தான் எடுத்தோம்.
நீங்க ரெண்டு பேரும் தான் எடுத்தீங்க.
அண்ணனும் அவங்க அப்பாவும் எடுத்தது ரெண்டுமே ஒரே மாதிரி, கலர் மட்டும் வேற.
கலர் மட்டும் வேற.
இது டார்க் கலரு, இது கொஞ்சம் நல்லா இருக்கும் அவனுக்கு.
என் மாமனாரும் என் மாமியா மச்சான் சுபா சிஸ்டர் எல்லாரும் சேர்த்து எடுத்தது.
மச்சான் தங்கச்சி அவங்க எல்லாரும் எடுத்தது ஒரு ட்ரெஸ் சூப்பரா இருக்கும்.
ஆளாளுக்கு ஒரு ட்ரெஸ்ஸு. நான் எடுக்கும் போது அவனை வச்சிருந்தேன், தெரில. அவன் பொம்மை கிட்ட தானே பொம்மை பார்ப்பாங்க.
அவனை ஸ்கூல்ல இருந்து கூட்டிட்டு வந்துட்டு அப்படியே போய் எடுத்தோம்.
கூட்டி வந்து அப்பா எடுத்தது, எடுத்துட்டு அப்படியே கார்லேயே போட்டேன். ஆனால் நைட்டு கொடுத்தது லேட்டாக அப்படியே லேட்டாக கொடுத்தேன்
அதான் மறந்துட்டு அப்புறம் லேட்டா கொடுத்தான், மேல கீழே வந்து கொடுத்தான். இது யூஸ்ஃபுல் ஆகும், பனியன் கிளாத்தா இருக்கனால அவன் போடுவான் இது மாதிரி.
ட்ரெஸ்ஸு. இவ்வளோ கிட்டத்தட்ட ஒரு 25 ட்ரெஸ் வந்துருக்குமா
20க்கு மேலதான் இருக்கு.
மேல
ட்ரெஸ்ஸு. ஏன்னா மொதல் பிறந்த நாள் எல்லாருக்குமே மாமா சொல்லியிருந்தாலா ஃபுல்லாக ஃபங்க்ஷன்லாம் சூப்பராக பண்ணியாச்சு.
ட்ரெஸ் தான் அதிகம்.
அதே மாதிரி கிஃப்ட்டுமே இந்த தடவை தம்பிக்கு நிறையா இருந்துச்சு.
காரு.
அப்புறம் அந்த இருங்க கார் எடுத்து
காரு கார் எடுக்கணும் அப்படியே இருக்கணும். ஸோ இந்த கார் இது யார் வாங்கினது?
இரு இரு. இது வந்து என்னோட அப்பாவும் அம்மாவும் பேரனுக்கு கிஃப்ட் பண்ணியிருக்காங்க.
கிஃப்ட் பண்ண காரு.
டெலிவரி சார்ஜ் மட்டும் நான் கொடுத்தேன், மற்ற காசு எல்லாமே அப்பா தான் கொடுத்தாரு.
ஸோ இந்த காரெல்லாம் ரொம்ப கம்மி தெரியுமா?
அப்பா இது
ஏய், நம்ம தம்பிக்கு பைக் வாங்கினோம்ல, அதே கடை பாரு, சஃபா டாய்ஸ். சைடில் மேல கண்ணாடி ஒட்டி இருக்கு பாரு.
ஆமா, இது வந்து நான் ஆர்டர் பண்ணி தான் வாங்கினேன்.
நாங்கள் அங்கே தான் வாங்கினோம்.
கம்மியான பிரைஸ்ல சின்ன கார் இருக்குன்னாங்க. தம்பி மட்டும் தான் ஓட்டலாம், பாப்பாவுக்கு ஓட்ட முடியாதுன்னு சொல்லிட்டாங்க.
அப்படியா?
8 வயசு வரைக்கும் ஓட்டுறதுக்காக காசு கொஞ்சம் கூட போட்டு இது வாங்கியாச்சு. ஆனா மற்ற கடையோட இந்த கார் வந்து கம்மி.
இது கம்மி, இந்த காரு கம்மி.
தம்பிக்கு வந்து நேர்ல போய் பைக் வாங்கணும். அந்த மேல ஒட்டிருக்கு பாரு, முன்னாடி கண்ணாடியில பாரு,
இந்த இதுல ஓட்டிருக்கு.
ஆமாம்,
சஃபா டாய்ஸ்.
நல்லா தான் இருக்கு.
நாங்க வந்து ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணிட்டு பயந்துகிட்டே ஒரு வாரமா ஆர்டரே பண்ணல. அவங்க கேட்டுட்டே இருந்தாங்க, பயப்படாம காசு போட்டு விடுங்கன்ட்டு. அப்புறம் கேஷ் ஆன் டெலிவரி போட்டு பயப்படாம வந்துருச்சு வீட்டுக்கு வந்து.
செம நல்லா இருந்துச்சு,
சூப்பரா இருந்துச்சு. அவனுக்கு இது நல்லா இருந்துச்சு. பட் ஆனா சிகப்பு கலர்ல மேய்ச்ச ட்ரெஸ் எடுக்கல, எடுத்திருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும்.
அந்த மாதிரி இருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கும். கரெக்டு தான்.
அது அப்புறம் பாத்துக்கலாம்னு விட்டாச்சு. அமையல
இது
நல்லா இருக்கு.
எந்த ட்ரெஸ்ஸுமே.
ஆமாம், வண்டியும் சூப்பராக இருக்குது.
அவ்வளவுதான் கிஃப்ட்ஸ் அண்ட் ட்ரெஸ் கார் எல்லாமே பார்த்துருப்பீங்க.
ட்ரெஸ் எல்லாம் முடிஞ்சிருச்சு. அடுத்து வந்து கோல்டு எல்லாமே அடுத்த வீடியோவில் பார்ப்பீங்க.
கோல்டு அதெல்லாம் அடுத்து பார்ப்பீங்க.
ஸோ வந்து வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சுன்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோ சந்திக்கும் மாதிரி உங்களுடைய எளிய கப்பிள்ஸ் லெக்சரல்.
பாய்.
பாய்.